வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவந்தாதி. ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் நாற்பத்தி ஒன்றையும் அதன் பொருள் விளக்கத்தையும் காணலாம். ஒரு பால் உலகளந்த மாலவனாம், மற்றை ஒரு பால் உமையவளாம் என்றால் இருபாலும் நின்னுருவமாக நிறம் தெரிய மாட்டோமால் நின்னுருவோ மின்னுருவோ நேர்ந்து. இந்த பாடலின் பொருள், உன் உடலில் ஒரு பாகம் திருமாலும் மறுபாகம் உமையும் உள்ளனர். அதனால் உன் உருவம் தெரியவில்லை. அது மின்னல் போல் கன நேரம் மட்டும் தன்னை காட்டிக்கொண்டு விட்டு மறைந்து விடுகின்றது என்று சிவபெருமானை பாராட்டி பரவுகின்றார்.